ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு லாங் வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இன்னைக்கு வந்து முருகனை பற்றிய ஒரு அழகான அற்புதமான ஒரு ஸ்லோகம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுக்குற மாதிரியே இருக்கு. ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஸ்கூல்ல வந்து எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் அதில் கொஞ்சம் டைட்டா இருக்கு. அண்ட் மோர் ஓவர் இப்போ மழை வேற பெய்யறதுனால இந்த வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மூடே வந்து நமக்கு வரமாட்டேங்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால நம்ம சேனலில் வாசலில் வந்து நம்ம என்ன கோலம் போடுறோமோ ஸோ அதுவும் திருப்பாவையும் வந்து நான் கொடுத்துட்டுருக்கேன் ஷார்ட்ஸ் வீடியோவாக. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணுங்கள். நேற்றுக்கு நான் வந்து ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அது எல்லாரும் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலைன்னா கண்டிப்பாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மார்கழி மாதம் அந்த தேர்ட்டி டேஸும் கோலம், அதுக்கப்புறம் திருப்பாவை, திருப்பாவை மீனிங் எல்லாமே வந்து சீரீஸ் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அதெல்லாமும் நான் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகனை பற்றிய ஒரு அழகான அற்புதமான ஒரு ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து குழந்தைய வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்ம அன்பா அதை வந்து கொஞ்சி நம்ம வந்து விளையாடுறோமோ, ஸோ அந்த குழந்தையோட குழந்தையா மிங்கிலாகி நம்ம வந்து விளையாடும் போது ஸோ அது வந்து நம்ம கூடயே சுத்தி சுத்தி வரும். ஸோ அதே மாதிரி தான் தெய்வமும் நம்ம வந்து தெய்வத்துக்கு வந்து எவ்வளவு செய்யறோமோ அபிஷேக ஆராதனைகள், அதுக்கப்புறம் ஸ்லோக பாராயணங்கள்லாம் செஞ்சு நம்ம அதை கொண்டாடுறோமோ, ஸோ அதே மாதிரி அந்த தெய்வமும் நம்ம கிட்ட வந்து துணையாவும் இருக்கும். அதே சமயம் நம்மளையே சுத்தி சுத்தி வரும். ஸோ பெரியவா வந்து சொல்லியிருக்கா இல்லையா, ஸோ அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து ஆராதனை கண்டிப்பா வந்து செய்யணும். ஸோ குலதெய்வத்துக்கு செய்யாம மற்ற எந்த தெய்வங்களுக்கு செஞ்சாலும் அது வந்து ஓட்ட பாத்திரத்துல தண்ணி ஊத்துற மாதிரி தான், அதுக்கு வந்து பலன் கிடையாது அப்படின்னு சொல்லி பெரியவா வந்து சொல்லியிருக்கா. ஸோ அதனால நம்ம வந்து எவ்வளவு தெய்வங்களை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை வந்து மறக்காம வருஷா வருஷம் குலதெய்வத்துக்கு வந்து நம்ம செய்ய வேண்டியதை கண்டிப்பா வந்து செய்யணும், அவரை வந்து கொண்டாடணும். ஸோ அப்பதான் நமக்கு வந்து மற்ற தெய்வங்களை நீங்க வந்து கும்பிடும்போது உங்களுக்கு அவர் அதற்கான பலனும் வந்து சேர்ந்து கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும், ஸோ மற்ற தெய்வங்களுடைய அருளும் கிடைக்கும். ஸோ இப்போ இன்னைக்கான பதிவுக்குள்ள நம்ம வந்து போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி வந்து சரவண பவா பத்தி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதுல வந்து நிறைய பேர் வந்து இது வந்து நம்ம ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி வந்து எழுதணும்னு சொல்றீங்க, ஸோ நம்ம வந்து நார்மலா வந்து ஜென்ரலா வந்து ஓம் சரவண பவான்னு எழுதக்கூடாதா, ஸோ ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி எழுதணும், ஸோ நம்ம நார்மலா எழுதினா அதற்கான பலன் வந்து கிடைக்காதா, ஸோ இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் வந்து இந்த வீடியோல கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இந்த சரவண பவா எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறது. ஆக்சுவலி நான் ரெண்டு மெத்தடு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் நான் ஒன்று தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்து நான் சீக்கிரமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் அது வந்து ரொம்ப ஒன்றும் கஷ்டமான மெத்தட்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து இதை வந்து நம்ம ஏன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் அதுக்கான ரீசன் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு டீச்சர் வந்து நமக்கு மேக்ஸில் வந்து அல்ஜிப்ரா எடுக்கிறாங்க அப்படின்னா, so A plus B whole square equal to A square plus B square plus two A B அப்படின்னு ஒரு ஃபார்முலா வந்து நமக்கு சொல்லி தருவாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபார்முலாவில் நம்ம வந்து அப்ளை பண்ணால் நமக்கு அதுக்கான ஆன்சர் வந்து சீக்கிரமாகவே ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி ஒரு மல்டிப்ளிகேஷன் டேபிள் வந்து நம்ம நமக்கு வந்து சொல்லித்தராங்க அப்படின்னா two ones are two, two twos are four, two threes are சிக்ஸ்னு அந்த டேபிள்ஸ் வந்து அப்படியே போயிட்டே இருக்கு. ஸோ இப்பயும் நம்ம வந்து நம்ம சைல்டுக்கும் நம்ம வந்து அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்பதான் அந்த ஒரு மல்டிப்ளிகேஷனோ அல்லது ஒரு டிவிஷனோ போடும்போது இந்த மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு அதுக்கான ஆன்சர் வந்து ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சரவண பவா எழுதுறோம் இல்லையா? ஸோ நான் வந்து அந்த ஷார்ட்ஸ் வீடியோவை இந்த வீடியோ கீழே பின் பண்ணுறேன், எல்லாரும் செக் பண்ணுங்க. இது வரைக்கும் யாராவது பார்க்கல அல்லது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியாது, அதனால அதை செக் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் அது. ஸோ நான் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு டேபிளை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நமக்கு வந்து எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ, ஸோ அதே மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஸோ முருகனுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ அதுக்கான ஒரு வழிமுறை தான் இது. ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி எழுதாம சாதாரணமா எழுதலாமா அப்படின்னா எழுதலாம், தாராளமா எழுதலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னே நீங்க எழுதலாம். ஸோ அதுக்கு வந்து பலன் கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது, என்ன கொஞ்சம் தாமதமா கிடைக்கும், அவ்வளவுதான். ஸோ அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அதுதான். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ச அப்படி ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், ச அப்படிங்கிறது கவர்ந்து இழுக்கும் சக்தி கொண்டது, ர அப்படிங்கிறது வாழ்வில் வளம் சேர்க்கக்கூடியது, வ அப்படிங்கிறது வறுமை துன்பங்களை நீக்கும், ந வந்து வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும், பக்த் ப வந்து பக்தர்களை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது, வ வந்து எதிரிகளை அழிக்கக்கூடியது. இந்த சரவண பவ அப்படிங்கிறது நீங்க டெய்லி ஒன் பேஜ் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து நிறைய வீடியோஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்க. எல்லா விதமான ப்ராப்ளம்ஸும் வந்து சால்வ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து சேர்ந்துருவாங்க, டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் படிப்பு, ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த சரவண பவா வந்து எழுதலாம். ஸோ நம்மளோட லைஃப்ல வந்து ஒரு நிறைய சக்ஸஸாக வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அல்லது ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த மெத்தடில் வந்து நீங்கள் சரவண பவா வந்து எழுதி பாருங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் ஷூராக சொல்லுவேன் கிடைக்கும்.
இந்த வீடியோவை நான் கீழே இந்த வீடியோக்கு கீழே பின் பண்ணுறேன், கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணுங்கள். இது வந்து என்னோட ஒரு ரிக்வெஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஈஸியான மெத்தட் தான், ரொம்பலாம் வந்து ரொம்ப ஒரு டிடிஎஸ் மெத்தட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்டேன். ஏன்னா நிறைய பேர் அந்த வீடியோக்கு கீழே வந்து ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. So each and every comment வந்து நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முடியாத காரியம். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து இன்னமும் அதுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் நான் கொடுக்கணும்னு நினச்சேன், அது வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கணசேவிதாய அசுர குல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு ஸ்வாகா. இந்த ஸ்லோகத்தை முருகன் படத்திற்கு முன்னாடியோ அல்லது விக்கிரகத்துக்கு முன்னாடியோ ஒரு சின்ன நெய் தீபம், அகல் தீபம், அகல்ல நெய் போட்டு தீபம் ஏத்திட்டு ஒன்பது முறை சஷ்டி திதியிலையோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலையோ முருகனுக்கு உகந்த நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தா எல்லா விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், ஆபத்துகள் எல்லாத்தையும் முருகப்பெருமான் வந்து கண்டிப்பா வந்து நீக்கி வைப்பார், விலக்கி வைப்பார். ஸோ ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு சொல்லனா துயரம் இருக்கு, ஸோ யார்கிட்டயே சொல்ல முடியாத ஒரு துன்பம் இருக்கு அப்படின்னா ஸோ இந்த ஸ்லோகம் வந்து நீங்க கண்டிப்பா பாராயணம் பண்ணுங்க. ஸோ முருகன் மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர், உதாரணத்துக்கு பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர்லாம் நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பாடல்களை வந்து நம்ம கேட்கறதும், ஸோ அல்லது அதை வந்து அந்த பாடல்களை பாடு பாடுறாங்க இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம வந்து கேட்கறது, ஸோ அல்லது நாமே வந்து பாடுவது, ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா. ஸோ அதனால நம்ம வந்து முருகனை பற்றிய அந்த ஸ்லோகங்களை வந்து சொல்லும் பொழுது ஸோ கண்டிப்பா அதற்கான பலனும் வந்து கண் கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த ஸ்லோகம் வந்து சொல்லிட்டு நம்மால முடிஞ்ச நைவேத்தியம் எப்பொழுதும் போல பாலில் சர்க்கரை போட்டோ அல்லது ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், அல்லது பழங்கள், அல்லது திணை மாவு, திணையில தேன் கலந்து அதை வந்து நைவேத்தியமா வைக்கலாம். ஸோ அது வந்து முருகனுக்கு ரொம்பவே பிடிக்கும், திணையும் தேனும். ஸோ அது வந்து வைக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த திணை மாவுல தேனும் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த அதுல வந்து விளக்கும் வந்து போடுவாங்க, மாவிளக்கு மாதிரி. ஸோ அது போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம் முருகனுக்கு. ஸோ கண்டிப்பா வந்து எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.